அனைவருக்கும் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்த்துருக்க கூடியது வந்து பார்த்திங்கன்னா 53 ட்ராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது செகண்ட் பார்ட் வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன். இது ஒரு சின்ன லாஜிக்கலி நான் ஒரு விஷயம் சொல்லாமல் விட்டுட்டேன். அதனால் அந்த விஷயத்தையும் நான் உங்களுக்கு கண்டிப்பாக நான் சொல்லிடுறேன். இது கடந்த வாரம் நமக்கு நடைபெற்ற வந்து பார்த்திங்கன்னா இந்த 409 வந்து புதன்கிழமை நடந்துச்சு. போன வாரம் வந்து இந்த 9229 வந்து 9922ன்னு வந்துச்சு. இதுக்கு ரெண்டுக்கும் இடைப்பட்ட கேப் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு நாள் தான் கேப் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஓகேங்களா? அதே போல் நமக்கு அக்ஷயா டிராவுக்கு நடைபெற்ற இந்த 0822ங்கிற நம்பருக்கும் வின்வின் டிராவுக்கு நடைபெற்ற இந்த நம்பர் 6971ங்கிற நம்பருக்கும் இடைப்பட்ட கேப் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஓகேங்களா? அதனால் இந்த கேப்பு ப்ளஸ் வந்து இந்த கேப் பாருங்கள், வீக்லி வைஸும் ஒரே கேப்பு தான் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா டே வைஸ்லேயும் ஒரே கேப்பு தான் இருக்குது. ஓகேங்களா? அதனால் நான் வந்து இன்றைக்கி கொடுத்துருந்த கணிப்பு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த 301ங்கிற இந்த டாப் க்ளூவில் நேற்று ரிசல்ட் வந்து 6620 6642ன்னு வந்திருந்தால் பாட்டம் க்ளூ 230க்கு 220ஆக இருந்தால் இந்த இடம் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக வரும்னு சொல்லி நான் உங்களுக்கு எழுதி போட்டிருந்தேன். இந்த நம்பர் ரொம்ப இம்பார்ட்டண்டான எண் வந்து இருக்குது. ஓகேங்களா? இது வந்து பேட்டர்ன் பிரகாரம் இப்படி தான் வரும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஓகேங்களா? இங்கே வந்து கேப் வைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த வீக்லி வைஸ் பார்த்தீங்கன்னா இந்த இடம் வந்து நடுவில் அந்த 92ன்னு இருக்கக்கூடிய இடம் வந்து கேப் இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா இந்த அக்ஷயாவுக்கு நடைபெற்ற 0822க்கும் வின்வின்க்கு வந்த ரிசல்ட்டுக்குமே ஒரே ஒரு நாள் தான் 536ங்கிற மாதிரி ஒரே ஒரு ஸ்லாட்டு தான் வந்து கேப் இருக்க மாதிரி இருந்தால் நமக்கு நேற்று வந்திருக்கக்கூடிய ஸ்ரீசக்தி ஆட்டத்துக்கு உண்டானதுக்கு அதே பேஸ்லேயே கேப் வைஸ் அப்படின்னு எடுக்கும் பொழுது 301ங்கிற குழு வந்து ஒருவேளை 30. ஓகேங்களா? இங்கே 30ங்கிற நம்பர் சேம் அதே 30ங்கிற மாதிரி இங்கே வந்திருந்தால் ஓகேங்களா, இங்கே 301 இந்த இடத்துல வந்து 306 அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவர் நம்பரை பேஸ் பண்ணி வந்திருந்தால் நமக்கு ஒருவேளை இந்த இடத்துல கட்டங்கள் வரக்கூடிய எண்கள் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு லாஜிக்கலி பட்டுச்சு. அதனால் இது செகண்ட் வீடியோவாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக வீடியோ முடிச்சிடுறேன். இந்த எண்களில் வந்து மேலேருந்து கீழ் அப்படிங்கிற வந்திருக்கு. ஓகேங்களா? 6624ன்னு இருக்க எண் வந்து 6642ன்னு ரிசல்ட் வந்துச்சு. அதனால் நான் இதில் இருக்கக்கூடிய எல்லா எண்களையுமே 5787 1275 1335 0503 3185 5947 சொல்லிட்டு அப்படியே எழுதி போடுறேன். பிக் பிளேயர்ஸாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ரிவர்ஸில் கீழேருந்து மேலனும் நீங்கள் எழுதி போடலாம். ஓகேங்களா? அதனால் நான் இந்த நம்பரை சிம்பிளாக அந்த வீடியோவை வந்து செகண்ட் வீடியோவாக நான் போடுறேன். இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. 5787 1275 1335 0503 3185 5947 அப்படிங்கக்கூடிய இந்த எண் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. ஓகேங்களா? ஆல்ரெடி நம்ம இந்த க்ளூவில் இருக்கக்கூடிய எண்கள் வந்து இம்பார்ட்டன்ட்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இது செகண்ட் வீடியோவில் வந்து இந்த நம்பருமே லாஜிக்கலி படுது அப்படிங்கிறதுனால நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? அதனால் இன்றைக்கி வந்து ஆல் போர்டு அப்படின்னு சொல்லி கொடுக்கக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா 3 ஆல்ரெடி நம்ம கொடுத்துருந்தோம். 5ங்கிறத மட்டும் ஒன்று அடிஷ்னலாக நான் கொடுக்கலான்னு நினைக்கிறேன். பட் வந்து ஆல்ரெடி 8 நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? அப்போ 3 8 நம்ம ஆல் போர்டாக கொடுத்துருந்தோம். இப்போ ஒரு அடிஷ்னலாக ஒரு 5ங்கிற எண்ணுமே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். முடிந்தவர்கள் ஆல் போர்டில் இன்றைக்கி 3 5 8ங்கிற நம்பரை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேங்களா? கண்டிப்பாக ஒரு வாய்ப்பு இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் இதில் கொடுத்துருக்கக்கூடிய எண்கள் வந்து அதிகபட்ச எண்களாக இருக்கிற பட்சத்தில் நீங்கள் அனைவரும் வந்து 20 ருபீஸ்லேயாவது கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த பிசி நம்பரையும் பிசி நம்பரை பிசி நம்பராகவே ட்ரை பண்ணலாம். 85 47 ட்ரை பண்ணலாம். அதே போல் 03 35 75 87ங்கிற மாதிரியான ட்ரை பண்ணலாம். 3 டிஜிட்டாக ப்ளே பண்ணுறவங்க அந்த ஸ்லாட்டில் இருக்கக்கூடிய 40 நம்பரை விட்டுட்டு 3 டிஜிட் நம்பராக கூட கண்டிப்பாக நீங்கள் இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு மாற்றங்களுடன் கூடிய ஒரு நாள்.